ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் விறகு அடுப்பில் தக்காளி சோறு தாங்க ஆக்க போகிறேன். அதுக்கு வந்து விறகு ரெடி பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேங்க. விறகு எடுத்துகிட்டு போய் நம்ம தக்காளி சோறு ஆக்கிடலாங்க. பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தென்னை மட்டை வந்து வேணும். இங்கே வந்து தென்னை மட்டை நிறைய கிடக்குதுங்க, அதனால எடுக்க வந்திருக்கிறேன் நான். தென்னை மட்டை இருந்தால் தாங்க இது இருந்துச்சுன்னா சீக்கிரம் அடுப்பு வந்து நெருப்பு பிடிச்சிக்குங்க. அதனால தான் இந்த தென்னை மட்டை. இங்கே பாருங்க, செலாக்கு குத்திருச்சு. செய்யணும், ஒடிக்க முடியலைங்க. இந்த மாதிரி பொடி விறகு இருந்தால் சீக்கிரமாக அடுப்பு எரிச்சிடலாங்க. அதுக்கு தான் பொடி விறகா எடுத்துட்டு இருக்கேன். நம்மளுக்கு தேவையான விறகு நான் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ போகலாங்க நம்ம வீட்டுக்கு. ம் ம் விறகு கொண்டாந்து அடுப்பு கட்ட வச்சாச்சுங்க. இப்போ நான் வந்து பாத்திரம் விளக்க போகிறேன்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
பாத்திரம் வந்து கொஞ்சம் இருக்குங்க, பாத்திரத்தை விளக்கிக்கலாம்.
அது ஒன்றே போதுமே, அது அது ஒன்றே போதுமே உங்களுக்கு வேண்டாம் உங்களுக்கு.
தக்காளி சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்து தம் போடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு.
ஏற்கனவே நான் தக்காளி சோறு ஆக்குற வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. அதனால தான் நான் வந்து இதை டீட்டெயிலாக வந்து தக்காளி சோறு ஆக்குறது வந்து எடுக்கலை. இப்போ இங்கே இருக்கிற அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் கூட்டின அடுப்பு. இது வந்து இந்த தகரம் வந்து பார்த்திங்கன்னா காற்றுக்கு வந்து அடுப்பு நின்றே எரிய மாட்டேங்குதுங்க. காற்று வந்து ரொம்ப பயங்கரமாக அடிக்குது காற்று. அதனால அந்த தகரம் வந்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், அடுப்பு செங்கல் வச்சு கூட்டியிருக்கேங்க. தக்காளி சாப்பாடு வந்து பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. கொஞ்ச நேரம் தம் போட்டோம்னா நம்மளோட தக்காளி சாப்பாடு வந்து வேலை முடிஞ்சிடும். கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூட வ மூடி வச்சிடலாங்க. சாப்பாடு வந்து புழுங்கட்டும் நல்லா. அடுப்பு வந்து வேணுங்கிறப்ப எரியாது, இப்போ எரியுது பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் சாப்பாடு. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நம்ம சாப்பாட்டை வந்து இப்போ இறக்கிக்கலாங்க. சாப்பாட்டை வந்து இறக்கிடலாங்க. இன்னும் அடுப்புக்கு வேலை இருக்குங்க. என்னன்னு பார்க்குறீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து டீ போட போகிறேங்க. அவர் வந்து சாப்பாடு இல்லாமல் கூட இருந்துருவார். அவருக்கு டீ வந்து ரொம்ப தேவை. அதனால பால் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் அவருக்கு வந்து காப்பி வைக்க போகிறேன். பால் வந்து காயட்டுங்க. பால் வந்து அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ பால் காஞ்சிட்ருக்கு. நான் ஆக்கின தக்காளி சோறு வந்து இங்கே இருக்குது பாருங்க. ஆவி பறக்க சூடாக இப்போ சாப்பிட்ணும். அதுக்குள்ளேயே எங்கள் வீட்டுக்காரர் சாப்பாடு வேகிறதுக்குள்ளே ரெண்டு மூணு தடவை எனக்கு காப்பி வச்சு கொடுத்துட்டு நீ சா சாப்பாடு வச்சுருக்கலாமில்லன்னு கேட்டார். அதனால சாப்பாடு இறக்குனதுமே பால் அடுப்பில் வச்சாச்சுங்க. அடுப்பில் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. மெதுவாக ஒரே ஒரு விறகு தாங்க வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு இந்த காப்பி வச்சு முடிச்சிட்டா அடுப்புக்கு வந்து வேலை இல்லை. அதனால ஒரே ஒரு விறகு தான் வச்சுருக்கிறேன். எரிஞ்சிட்ருக்குது. இப்படியே ஒவ்வொரு கீத்து வைக்கலாங்க. இது வச்சா கொஞ்சம் வேகமாக எரியும், அதனால் வைப்போம் அப்படியே.
ஆ சேர்ந்து வா, அது காஃபி குடிக்கலாம்.
எல்லாரும் வாங்க காப்பி குடிக்கலாம். மாமா எங்க குட்டி பையன் கூப்பிடுறான். ஏண்டா தங்கா, எல்லாரும் குடுப்பியா காப்பி? ஆ வாங்க வாங்கன்னு கூடு கூப்பிடு.
வாங்க வாங்க
வாங்க வாங்க காப்பி குடிக்கலாம்,
வாங்க வாங்க காஃபி குடிக்கலாம்.
தக்காளி சாப்பாடு சாப்பிடலாம். அம்மா கூப்பிடுறா. ஓ பால் பொங்குது பாருங்க. காப்பி தூள் போட்டுக்கலாங்க. நல்லா இப்படி பால் காஞ்சதுக்கு அப்புறம் இப்படி அலசி அலசி விட்டு அந்த பாலோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சுண்ட வைக்கணுங்க. அப்போ தான் நம்ம வைக்கிற காப்பி வந்து வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த பால் வாடையே இருக்கக்கூடாது. அப்போ தான் அவருக்கு வந்து டீ வந்து நல்லா டீயாக இருக்கட்டும் காப்பியாக இருக்கட்டும் அவருக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும். இனிப்பு வந்து கம்மியாகவும் காப்பித்தூள் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் அவருக்கு வந்து பிடிக்கும். இல்லைன்னா அவருக்கு டீ காஃபி சாப்பிட்ட ஒரு உணர்வே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் இனிப்பை கம்மியாக போட்டு காப்பி தூள் தான் இப்போ போட்டிருக்கேன். கொஞ்சம் சுருக்குன்னு நல்லாவே போட்டிருக்கேங்க. இதோட கலரை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு காப்பி தூள் போட்டிருக்கேன்னு சொல்லி. இன்னும் நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அப்போ தான் அந்த காப்பியோட டேஸ்ட் வந்து நல்லா அருமையான ஒரு மணமாக இருக்கும். காப்பி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ வந்து முதல் வேலையாக நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லோரும் வாங்க காப்பி குடிக்கலாம், சூடாக தக்காளி சோறு சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம காப்பி ஓரமாக விறகடுப்பு வந்து வேலை முடிஞ்சிருச்சுங்க. நான் விறகடுப்பு வந்து இப்போது தண்ணி ஊற்றி அணைக்க போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி நம்மளை வந்து கூரை வீடு, அதனால நம்ம சேஃப்டியாக இருக்கணும். கொஞ்சம் கூட நெருப்பு இல்லாமல் அணைச்சிடணுங்க. காற்றடிக்கிறதுக்கு எல்லாம் கொஞ்சம் இருந்தாலும் அப்படியே புகஞ்சிட்டு வந்துடும். சார் தக்காளி சோறு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. நான் வந்து இப்போ காப்பி குடிக்க போகிறேன். காப்பி குடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகி தான் சாப்பிட்ணும். உங்களுக்கு டேஸ்ட் வந்து நான் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேங்க. இந்த தக்காளி சோறு வந்து சிம்பிளாக தான் வச்சுருக்கேன், ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதோட தெளிவான வீடியோ வேணும்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே நம்ம தக்காளி சோறு சிம்பிளாக ஆக்குறது வந்துடும். இப்போ நான் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேங்க. அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. சூடாக சாப்பிட்டு பாருங்கள். இதில் வந்து பட்டை, ஏலக்காய், சோம்பு அதெல்லாம் எதுவுமே போடல. நான் வெறும் கடுகு, வெந்தயம், வெங்காயம் தான் போட்டிருக்கேன். அருமையான ஒரு சுவையாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் வீட்டுக்காருக்கு போய் காப்பி கொடுக்க போகிறேங்க. பாய்.